Hi friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம்னா ஐம்பொன் முகப்பு செயின்ஸ் தான் பார்க்க போகிறோம். டெய்லி வியர் யூஸ் பண்ணக்கூடிய ஐம்பொன் முகப்பு செயின்ஸ் தான் பார்க்க போகிறோம். செயின் பார்த்தீங்கன்னா மைக்ரோ பிளேட்டடில் கொடுத்துருக்கோம். ஐம்பொன் முகப்புக்கு மைக்ரோ பிளேட்டட் செயின் கொடுத்துருக்கோம். நீங்கள் டெய்லி யூஸ்க்கு தாராளமாக பயன்படுத்தலாம். இந்த மாதிரி டபுள் சைடு முகப்பு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ரீஸ்டாக் வந்திருக்கு, வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். எல்லாமே thirty inches twenty four inches எல்லாமே மிக்சடாக பார்க்கலாம். சிங்கிள் சிங்கிள் லைனும் டபுள் லைனும் ரெண்டு ச ரெண்டு முகப்பு டிசைனுமே இதில் மிக்சடாக பார்க்கலாம். ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். இந்த மாதிரி டபுள் லைன் முகப்புலலாம் பார்த்தீங்கன்னா நல்ல சின்ன சைஸ் முகப்பு எல்லாமே ரீஸ்டாக் வந்திருக்கு. வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதில் முகப்பு மட்டும் தனியாகவும் போட்டிருந்தோம், தனியாக வீடியோஸில் போட்டிருந்தோம். நிறைய முகப்பு மட்டுமே தனியாக புக் ஆகிடுச்சு. பேலன்ஸ் வந்து ஒரு ஒரு லிமிடெட் ஸ்டாக் மட்டும் தான் நம்ம செயினில் அட்டாச் பண்ணி போட்டிருக்கோம். சப்போஸ் வேறு செயின் உங்களுக்கு அட்டாச் பண்ணி தேவைப்படுதுன்னா நீங்கள் செயின் வந்து செலக்ட் பண்ணி அனுப்புங்க. செயினை பொறுத்து அதோட ப்ரைஸ் மாறும். ஓகேங்களா? உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஒரு பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் தான் இந்த வீடியோலையும் கொடுக்க போகிறோம். எல்லா வீடியோலையும் பார்த்தீங்கன்னா நம்ம ஹோல்சேல் ப்ரைஸ் தான் கொடுத்துட்ருக்கோம். சேம் அதே மாதிரி தான் இந்த முகப்பு செயின்ஸ் வீடியோவும் best wholesale price and offer ப்ரைஸில் தான் கொடுக்க போகிறோம். இந்த ப்ரைஸஸில் நீங்கள் புக் பண்ணிக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்த்து உடனே புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே லிமிட்டட் கலெக்ஷன் இருக்கனால உடனே நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு உடனே புக் பண்ணிக்கலாம். இந்தியா ஃபுல்லாக கேஷ் ஆன் டெலிவரி available இருக்குது, ஆன்லைன் பேமெண்ட் இருக்குது. கேஷ் ஆன் டெலிவரி இந்தியா ஃபுல்லாக புக் பண்ணிக்கலாம். வேர்ல்டு வைடு ஷிப்பிங்கும் அவைலபிள் இருக்குது. ஆன்லைன் பேமெண்ட்னா ஷிப்பிங் சார்ஜ் வந்து ஃபிஃப்டி ருபீஸ் வரும் தமிழ்நாடு, அதர் ஸ்டேட்ஸ்க்கு எயிட்டி ருபீஸ் வரும். கேஷ் ஆன் டெலிவரிக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் வரும், அதர் ஸ்டேட்ஸ்க்கு one twenty to one fifty வரும். உங்கள் அட்ரஸை சென்ட் பண்ணிவிட்டு எவ்வளோ ஷிப்பிங் வருமோ கன்ஃபார்ம் பண்ணிட்டு நீங்கள் பே பண்ணிட்டு புக் பண்ணிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எல்லா வீடியோக்கும் பார்த்தீங்கன்னா கிவ் அவே கிஃப்ட் கொடுத்துட்ருக்கோம். சேம் அதே மாதிரி இந்த வீடியோக்கும் ஒரு சூப்பரான ஒரு கிவ் அவே கிஃப்ட் கொடுக்கலாம். சரிங்களா? சூப்பரான ஒரு முகப்பு செயின் தான் இந்த வீடியோ கிவ் அவே கிஃப்டாக கொடுக்க போகிறேன். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்து செயினில் வந்துடும். முறுக்கு செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். அதுக்கு ஒரு சூப்பரான ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் ஒரு முகப்பு செயின். இந்த செயினை நீங்கள் வின் பண்ணோம் அப்படின்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணிடுங்க. ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. கமெண்ட் பிக்கர் மூலமாக ஒரு வின்னரை செலக்ட் பண்ணுவோம். ஒரு டென் வீடியோஸ் வரைக்கும் நம்ம இன்னும் கொடுக்கல. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் வீடியோஸ்க்கு வந்து கிவ் அவே கிஃப்ட் கொடுத்துறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் ஃபைவ் வீடியோஸ் கொடுத்துடலாம். ஓகேங்களா? எல்லா வீடியோஸும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லா வீடியோஸ்லையும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். எல்லாமே ஒர்த்தபிளான கிஃப்ட் தான் கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக வின் பண்ணுறவங்க உங்கள் கிஃப்ட்டை வந்து கண்டிப்பாக வாங்கிக்கோங்க, மிஸ் பண்ணாதீங்க. நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் முகப்பு வந்துடும். இதுக்கு செயின் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி box type square type model வந்து தின் சைஸ் கொடுத்துருக்கோம். செயின் பார்த்தீங்கன்னா நல்ல தின் சைஸாக வரும், திக் சைஸ் கிடையாது. செயின் வந்து நல்லா தின் சைஸாக, முகப்பு வந்து ஒரு மீடியம் சைஸில் கொஞ்சம் பார்வையாக வரக்கூடிய ஒரு முகப்பு டிசைன் கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. செயினோட length twenty four inches, price two ninety plus shipping.
Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு முகப்பு design, white and ruby stones வந்துடும். உருவம்லாம் எதுவுமே கிடையாது, எல்லாருமே யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு டிசைன் தான். இதுக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிளைன் கொடி மாடல் கொடுத்துருக்கோம். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் ஒரு சூப்பரான ஒரு கொடி பேட்டர்ன் கொடுத்துருக்கோம். இந்த மாடல் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Two ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் பிகாக் டிசைனோட வந்துடும். மேலே வந்து உங்களுக்கு பிகாக் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் வந்துடும். அந்த முகப்புகளை விட இது வந்து கொஞ்சம் பெருசாக வரும். இதை விட பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் பெருசாக வரும். கொஞ்சம் பிக் சைஸ் முகப்பு. அதுக்கு வந்து கோதுமை செயின் நல்லா ஒரு மீடியம் திக்னஸில் கோதுமை செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு பேட்டர்ன். டுவெண்ட்டி செயினோட லென்த்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ், முகப்போடு சேர்த்து உங்களுக்கு twenty five twenty six inches வரைக்கும் லென்த் வந்துடும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதோட price three ninety plus shipping, முந்நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் அதே மாதிரி ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் முகப்பு வந்துடும். முறுக்கு செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி முறுக்கு செயினில் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Twenty four inches length, price just three fifty plus shipping, முந்நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இன்னொரு முகப்பு, லைட்டாக மட்டும் டிஃப்ரென்ஸ் வரும், உருவம்லாம் எதுவுமே கிடையாது. இந்த மாதிரி ஒரு மாதிரி ஃப்ளவர் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிங்க. கொஞ்சம் சின்ன சைஸு, சின்ன சைஸ் முகப்பில் தேவைப்படுறவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸாக கொடுக்க போகிறோம். Just three twenty plus shipping, முந்நூற்றி இருபது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா சேம் அதே பேட்டர்னில் செயின் மட்டும் மாற்றி கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி லீஃப் பேட்டர்ன் செயின் கொடுத்துருக்கோம். டூ இன் ஒன் மாடலில் வந்துடும். ஃப்ரண்ட் சைடு உங்களுக்கு ஓவல் ஷேப் டிசைன் பண்ணியிருப்பாங்க. பேக் சைடு இந்த மாதிரி வந்துடும். சூப்பரான ஒரு தின்னான ஒரு செயின் பேட்டர்ன், ரொம்ப நீட்டாக இருக்கும். Twenty four inches length, price three ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் சேம் அதே பேட்டர்ன் தான். இந்த ஸ்டோன்ஸ் பிளேஸ்மெண்ட் மட்டும் மாறி வரும். செயினும் பார்த்தீங்கன்னா அதில் ஓவல் ஷேப் கொடுத்துருந்தோம். இது வந்து ரவுண்ட் ஷேப், அதே செயின் பேட்டர்ன்லேயே ரவுண்ட் ஷேப்பில் வந்துடும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Three ninety plus shipping, twenty four inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் அதே மாதிரி டிசைன்லேயே செயின் மட்டும் மாறி வரும். இந்த மாதிரி கொடி பேட்டர்னில் செயின் வந்துடும். செயினோட லென்த்து டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ், முகப்போடு சேர்த்து டுவெண்ட்டி எயிட் இன்ச்சஸ் லென்த் வந்துடும். கொஞ்சம் லென்த் அதிகமாக வேணுங்கிறவங்க இதை புக் பண்ணிக்கலாம். Just three ninety plus shipping, முந்நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து கோதுமை செயினில் அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி கோதுமை செயினில் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் வந்துடும். Twenty four inches length, price three ninety plus shipping. கோதுமை செயின்லேயே பார்த்தீங்கன்னா இது வந்து டபுள் கட்டிங்கில் வந்துடும். Just three ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி சிலிண்டரிக்கல் ஷேப்பில் உங்களுக்கு வந்துடும். சூப்பரான ஒரு பேட்டர்ன், ரொம்ப நீட்டாக இருக்கும். இதுக்கு வந்து நல்ல திக்கான முறுக்கு செயின் கொடுத்துருக்கோம். பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறோம். Twenty four inches length, price three double nine plus shipping.
Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து லக்ஷ்மி முகப்பு தான். ஒயிட் அண்ட் ரூபி ஸ்டோன்ஸ் வந்துடும். லக்ஷ்மி முகப்பு கீழே வந்து ஃப்ளவர் டைப் கொடுத்துருக்காங்க பாருங்க. சூப்பரான ஒரு காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. முறுக்கு செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். டுவெண்ட்டி எயிட் இன்ச்சஸ் செயினோட லென்த்து டுவெண்ட்டி எயிட் இன்ச்சஸ், முகப்போடு சேர்த்து தேர்ட்டி இன்ச்சஸ் பக்கத்தில் வந்துடும். ஜஸ்ட் த்ரீ டபுள் நைன் மட்டும்தான். Sorry, four fifty plus shipping, நானூற்றி ஐம்பது plus shipping. Thirty inches four fifty plus shipping. Best offer price, miss பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா சேம் அதே லக்ஷ்மி முகப்புக்கு செயின் வந்து வேறு செயின் பேட்டர்ன் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி பாக்ஸ் டைப்பில் தேர்ட்டி இன்ச்சஸ் மாடல் கொடுத்துருக்கோம். தேர்ட்டி இன்ச்சஸ் செயினோட length, price four fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா சேம் லக்ஷ்மி பேட்டர்னுக்கே செயின் பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ் டைப் செயின் கொடுத்துருக்கோம். பாக்ஸ் டைப்லேயே நல்லா பட்டையாக வரக்கூடிய மாடல் இது. சிக்ஸ் வே செயின் இது. பாக்ஸ் டைப்லேயே கொஞ்சம் இன்னும் நல்லா பட்டையாக பார்வையாக வரக்கூடிய ஒரு பேட்டர்ன். முகப்போடு சேர்த்தே ஒரு பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறோம். செயினோட length thirty inches, thirty inches length just six fifty மட்டும் தான், அறநூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ரெட்டை வடை முகப்பு தான். சூப்பராக இருக்கு பாருங்க. மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் ரொம்ப நீட்டாக கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப பிக் சைஸ் கிடையாது, ஒரு நார்மல் சைஸ், ரொம்ப குட்டி சைஸ் கிடையாது, ஒரு நார்மல் மீடியம் சைஸு. ரொம்ப நீட்டாக இருக்கும் வியர் பண்ணுறதுக்கு. அதுக்கு செயின் பார்த்தீங்கன்னா இந்த செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். நல்ல பார்வையாகவும் ரொம்ப நீட்டாகவும் இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன். சூப்பரான ஒரு பேட்டர்ன். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்தான், ஐநூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்லேயே இன்னொரு பேட்டர்ன். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் ரெட்டை விட மாடல் தான். இதுக்கு செயின் வந்து இந்த மாதிரி ஓவல் ஷேப் செயின், நல்லா மீடியம் திக்னஸில் வரக்கூடிய ஓவல் ஷேப் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். டபுள் சைடும் சேம் உங்களுக்கு இதே மாடல் வந்துடும். நல்ல பார்வையாக இருக்கும். நீங்கள் ஒரு செயின் வியர் பண்ணாலும் நல்ல பார்வையாக இருக்கக்கூடிய model. Twenty four inches length வந்துடும். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Just seven fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து நல்ல ஸ்மால் சைஸில் ரெட்டை வடை முகப்பு. சூப்பராக ரொம்ப நீட்டாக இருக்கு பாருங்க. ரொம்ப நீட்டான ஒரு கலெக்ஷன். ரொம்ப பெருசாக பார்வையாக வேணாம், ரெட்டை வடை முகப்பு வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு செயினும் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி இன்ச்சஸில் அட்டாச் பண்ணியிருக்கோம். தேர்ட்டி இன்ச்சஸில் சூப்பரான ஒரு செயின் மாடல் கொடுத்துருக்கோம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். Seven fifty plus shipping. Next pattern multi colour stone ஒர்க்லேயே same அதே மாதிரியே இன்னொரு மாடல். இந்த டிசைன் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாடல் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். செயினோட லென்த்து தேர்ட்டி இன்ச்சஸ். தேர்ட்டி இன்ச்சஸில் வேணுங்கிறவங்க தேர்ட்டி இன்ச்சஸை புக் பண்ணிக்கலாம். செயின் கண்டிப்பாக வந்து இன்ச்சஸ் வந்து மென்ஷன் பண்ணி அனுப்புங்க, எத்தனை இன்ச்சில் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னு. Just seven fifty plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து டபுள் சைட் முகப்பு தான். இந்த டபுள் சைட் முகப்பு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ரீஸ்டாக் வந்திருக்கு, வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ஒன் சைட் பார்த்தீங்கன்னா multi colour stone work, one side வந்து white and ruby stone work கொடுத்துருப்பாங்க. இதுக்கு முறுக்கு செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். இதில் காமிக்கிற சைஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் முறுக்கு செயின் நாங்கள் அட்டாச் பண்ணியிருக்கோம். இதில் தேர்ட்டி இன்ச்சஸ் வேணும்னாலும் நீங்கள் மென்ஷன் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இப்போ நான் காமிக்க போகிற ப்ரைஸ் வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ்க்கான ப்ரைஸ் தான். டபுள் சைடு முகப்பு வந்து உங்களுக்கு டபுள் சைடு வந்துடும். இந்த ஸ்டோன்ஸ் கவுண்ட்டை பொறுத்து தான் அதோட ப்ரைஸ் வரும். அதனால டபுள் சைடு ஸ்டோன்ஸ் இருக்கனால நைன் நைன்ட்டி ப்ரைஸ், தொள்ளாயிரத்தி தொண்ணூறுபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து மைக்ரோ பிளேட்டடில் முறுக்கு செயின் மட்டும் பார்க்கலாம். முறுக்கு செயின் மட்டும் தனியாக நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இந்த வீடியோவில் கவர் பண்ணுறேன். இது வந்து ஒரு நார்மல் மீடியம் சைஸு. இந்த மாதிரி மீடியம் சைஸில் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நார்மல் தின் சைஸு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டூ டுவெண்ட்டி மட்டும்தான், இரநூத்தி இருபது ப்ளஸ் ஷிப்பிங். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த், இருபத்தி நாலு இன்ச்சஸ் லென்த் வந்துடும். Two twenty plus shipping. Next இது பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்த சைஸ், லைட்டாக ஒரு சைஸ் மட்டும் பெருசாக வரும். அது இதை விட கொஞ்சம் லைட்டாக சின்னதாக வரும். இது வந்து ஒரு நூல் அளவு, ஒரு நூல் தான் டிஃப்ரென்ஸ் வரும். ஓகேங்களா? அந்த மாதிரி வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இந்த சைஸ் வேணுங்கிறவங்க இந்த ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. Just two fifty plus shipping, இரநூத்தி ஐம்பது plus shipping, twenty four inches length. Next model பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிக் சைஸ், அதுக்கு அடுத்த சைஸு நல்ல ஒரு மூணு நாலு சவரன் வியர் பண்ணால் நாலு சவரன் போட்டால் எப்படி இருக்குமோ அந்த சைஸ் இது. இந்த சைஸ் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் தான், just four fifty plus shipping, நானூற்றி ஐம்பது plus shipping, four fifty plus shipping, twenty four inches length. Next model பார்த்தீங்கன்னா சேம் அதே சைஸ்லேயே நல்லா ஒரு நாலு சவரன், இது வந்து தேர்ட்டி இன்ச்சஸ், தேர்ட்டி இன்ச்சஸ் அப்படிங்கிறதுனால இது வந்து ஒரு அஞ்சு ஆறு சவரன் கணக்கு வந்துடும். அஞ்சு ஆறு சவரனில் லாங்காக வியர் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு லுக்கில் இருக்கும். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price six ninety plus shipping, அறுநூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து நல்ல பெரிய சைஸு, நல்ல பிக் சைஸாக வரும். அந்த முறுக்கும் பார்த்தீங்கன்னா நெருக்க நெருக்கமாக வரும். நான் இதுக்கு முன்னாடி காமிச்சது வந்து முறுக்கு வந்து எட்டு எட்டாக வரும், தள்ளி தள்ளி. இது வந்து நெருக்க நெருக்கமாக அந்த முறுக்கே பார்த்தீங்கன்னா நெருக்க பக்கத்தில் பக்கத்தில் கொடுத்துருப்பாங்க. பார்த்தாலே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். இந்த முறுக்கு கொடி வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். சூப்பரான ஒரு பேட்டர்ன், நல்ல திக்காக வரும். நல்ல ஒரு பன்னெண்டு சவரன் பதினஞ்சு சவரன் நல்லா கெட்டியாக செஞ்சால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு கெட்டியான ஒரு லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு மாடல், ஒரு கெட்டி பேட்டர்ன் இது. பார்த்தாலே தெரியும். ஏன்னா அந்த முறுக்கே பார்த்தீங்கன்னா நெருக்க நெருக்கமாக இருக்கிறனால ரொம்ப கெட்டியாக நம்ம செஞ்சு வியர் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு கலெக்ஷன். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். Just thousand hundred plus shipping, ஆயிரத்தி நூறு plus shipping, thousand hundred plus shipping. ப்ரைஸோட screenshot எடுத்து புக் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கிவ்அவே வின்னர்ஸ் பார்த்துருவோம். ஒரு அஞ்சு வீடியோக்கான கிவ்அவே வின்னர்ஸ் வந்து இந்த வீடியோவில் வந்து போட்டுறேன். இன்னும் வேணுங்கிறவங்க உங்கள் யார் செலக்ட் ஆகுறங்களே கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இயரிங்ஸ் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இயரிங்ஸ் வீடியோக்கான கிவ்அவே வின்னர் தான் பார்க்க போகிறோம். Daily wear earrings ten days முன்னாடி நம்ம போட்டது, இடையில கொடுக்க முடியல. ஓகேங்களா? அதனால இந்த வீடியோவில் வந்து ஒரு அஞ்சு வீடியோவுக்கு வந்து கவர் பண்ணிடுறேன். ஓகேங்களா? Daily wear earrings C O D available. இந்த வீடியோக்கான வின்னர் பார்த்துக்கலாம். இயரிங்ஸ் வீடியோக்கான வின்னர் பார்த்தீங்கன்னா சௌந்தர்யால் one seven eight six, like number twenty two, nice collection, thank you sister. அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி உங்கள் கிஃப்ட்டை வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இந்த ஒன் கிராம் நெக்லஸ் ஆஃபர் ப்ரைஸில் போட்டிருந்தோம் டென் டேஸ் எகோ. இந்த வீடியோக்கான வின்னர் பார்த்துடலாம். நெக்ஸ்ட் வின்னர் பார்த்தீங்கன்னா நெக்லஸ் வீடியோக்கான winner Muneeswari Nagarajan ninety one, like number forty two. எல்லா கலெக்ஷன் சூப்பராக இருக்கும். Thank you sister. அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கண்டிப்பாக உங்கள் கிஃப்ட்டை வாங்கிக்கோங்க. முன்னாடி போட்டதுலேயே ரெண்டு மூணு பேர் இன்னும் வாங்கலை, கண்டிப்பாக அவங்களும் உங்கள் கிஃப்ட்டை வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா கேரளா மாடல் நகைகள்னு போட்டிருந்தோம். ஒன் கிராம் கேரளா ஆரங்கள் ஆஃபர் ப்ரைஸ் போட்டிருந்தோம். இந்த வீடியோக்கான வின்னர் பார்த்துலாம். நைன் டேஸ் எகோ கேரளா டிசைன்ஸ்க்கான வின்னர் பார்த்தீங்கன்னா friends bad form eight five zero one, like number eighty, all collections very pretty sister, thank you sister. Next winner பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து daily wear micro plated chains. ஓகேங்களா? டெய்லி வியர் செயின்ஸ்னு போட்டிருப்போம் எயிட் டேஸ் எகோ. இந்த வீடியோ பார்த்துடலாம். செயின்ஸ் வீடியோக்கான வின்னர் பார்த்தீங்கன்னா Malini R E, all chain collection super ma'am, like number six, thank you sister. Screenshot எடுத்து உங்கள் கிஃப்ட்டை வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா அற்புதமான ஐம்பது டாலர் செயின்கள் போட்டிருந்தோம். அந்த வீடியோக்கான வின்னர் பார்த்துருவோம். நெக்ஸ்ட் வின்னர் பார்த்தீங்கன்னா ஐம்பது டாலர் செயின்ஸ்க்கான வின்னர் பார்த்தீங்கன்னா Advaith one nine double two, thank you sister. நீங்கள் ரெகுலர் கஸ்டமர்ஸும் கூட ஆல்ரெடி நம்ம கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. இப்போ உங்கள் நேம் செலக்ட் ஆயிருக்கு. Thank you so much. Like number thirteen, very nice collection, good quality, affordable price, thank you sister. Keep supporting. எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். எல்லாருமே கண்டிப்பாக எல்லாரும் வின் பண்ணலாம். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாடியுமே வின்னர் ஆயிருக்காங்க, இப்போவுமே செலக்ட் ஆயிருக்காங்க. ஓகேங்களா? கண்டிப்பாக எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் வந்து ஒரு அஞ்சு வீடியோ கவர் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு அஞ்சு வீடியோ கவர் பண்ணிடுறேன். கண்டிப்பாக செலக்ட் ஆனவங்க உங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு உங்கள் கிஃப்ட்டை வாங்கிக்கலாம். Thank you for வாட்சிங்.